I B C Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பொதுவாகவே ஒரு கோவிலோட கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிறதும் அந்த கோவில் கும்பாபிஷேகத்தை பார்க்கறதுமே நமக்கு கோடி புண்ணியம். அது நமக்கு மட்டுமல்ல, நமக்கு அடுத்து தொடர்ந்து வருகின்ற அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் அது புண்ணியமா போய் சேரும். அந்த வகையில அந்த கும்பாபிஷேகத்துல அந்த கலசத்தின் மீது ஊற்றுகின்ற அந்த தீர்த்தம் நம்ம மேல பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம கேட்கிற அத்தனை வகையான செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது பக்தர்களினுடைய ஒரு நம்பிக்கையும் கூட. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நாளை ஜூலை திங்கள் ஏழாம் தேதி தமிழகத்தின் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாள் அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். ஏன் அப்படின்னா தமிழகத்தின் வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருக்க நூற்று பதிமூன்று திருக்கோவில்கள்ல நாளைக்கே கும்பாபிஷேகம் நடக்குது அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், ஒரு அதிசயமும் கூட. இந்த அதிசயத்தை கண்ணால பாக்குறதுக்கும் அந்த கும்பாபிஷேகத்தை பத்தின விஷயங்களை நம்ம காதார கேட்பதற்கும் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நாளைக்கு திருக்குடமுழுக்கு விழா நடைபெறுகின்ற திருக்கோவில்கள் என்னென்னன்னா, நானூறு ஆண்டுகள் பழமையான கடலூர் அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோவிலிலும், ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஈரோடு அருள்மிகு பவானீஸ்வரர் திருக்கோவிலிலும், ஏழாம் மற்றும் எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த மயிலாடுதுறையில் இருக்கின்ற அருள்மிகு ஸ்வேதாரண்யேஸ்வர சுவாமி திருக்கோவிலிலும், ஆயிரம் ஆண்டுகள் பழமையான திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கின்ற அருள்மிகு உச்சிமாகாளியம்மன் திருக்கோவிலிலும், ஆயிரத்து இருநூறு ஆண்டு காலம் பழமையான தஞ்சாவூர் அருள்மிகு திருமேனி ஐயனார் திருக்கோவிலிலும், ஆயிரம் ஆண்டுகள் பழமையான தஞ்சாவூர் அருள்மிகு கருப்பண்ண சுவாமி திருக்கோவிலும், ஐநூறு ஆண்டுகள் பழமையான திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கின்ற அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலிலும், இருபதாம் நூற்றாண்டை சேர்ந்த காஞ்சிபுரம் வல்லக்கோட்டை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலிலும், இருபதாம் நூற்றாண்டை சேர்ந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கின்ற அருள்மிகு தர்மபுரீஸ்வரர் சுவாமி திருக்கோயிலிலும், ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட காஞ்சிபுரம் அருள்மிகு கந்தளீஸ்வரர் திருக்கோவிலிலும், ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட சென்னை மாவட்டத்தில் இருக்கின்ற அருள்மிகு பெரியபாளையத்தம்மன் திருக்கோயிலிலும், வரலாற்று சிறப்பு மிக்க தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கின்ற திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலிலும் ஜூலை திங்கள் ஏழாம் தேதி நாளைக்கு திருக்குடமுழுக்கு விழா மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற இருக்கிறது. நம்முடைய மாவட்டத்தில் இருக்கின்ற, நம்முடைய வீடுகளுக்கு அருகாமையில் இருக்கின்ற இந்த திருக்கோவில்கள் மற்றும் நாளைக்கு குடமுழுக்கு நடைபெறுகின்ற மற்ற திருக்கோவில்களிலும் பக்த கோடிகள் அனைவரும் தங்கள் குடும்பத்தோடு கலந்து கொண்டு அந்த இறை அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.